ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சோள மாவு வச்சு ஒரு ப்ரெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக செய்துக்கலாம். இந்த அஸ்கு வாங்கியிருக்கேன். நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது உபயோகப்படுத்தி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கால் கப்பு எடுத்திருக்கேன் அது. இப்போ நம்ம வெயிட் மிஷினில் வச்சு அளந்துக்கலாம். 2 கப்பு சோள மாவு போட்டிருக்கேன். இந்த கம்பு சோளம் சொல்லுவோம் பாருங்கள், அந்த சோள மாவு இது. 2 கப்புக்கு கால் கப்பு இந்த அஸ்கு போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வெது வெதுப்பான பால் எடுத்திருக்கேன் 1 கப்பு. ஈஸ்ட் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க பால் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுலாம். ஈஸ்ட்டு கொஞ்சம் ஃபார்ம் ஆகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஈஸ்ட் ஃபார்ம் ஆகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் நல்லா கலக்கி விட்டுறலாம். இதில் ஆலிவ் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 15 ml table ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அந்த ஈஸ்டெல்லாம் எடுத்து இதில் கொட்டி கலக்கி விட்டுக்கலாம். வச்சுருக்க பால்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் கூட மைதாவோ கோதுமை மாவோ எதுவுமே சேர்த்து கிடையாதுங்க. வெறும் சோள மாவு வச்சு தான் ப்ரெட்டு செய்திருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இந்த ப்ரெட்டு. அதே போல் க்ளூட்டன் ஃப்ரீ ப்ரெட்டு. வச்சுருக்க இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன், பத்தலை அந்த பால். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பால் விருப்பப்பட்டால் பாலே போட்டுக்குவாங்க, நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். வேணுன்ற அளவு ஊற்றிக்கலாம். எல்லா தண்ணியும் ஊற்ற வேண்டாம், வேணுன்ற அளவு பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்பேச்சுலா வச்சு கலக்கி விட்டேன். இப்போ ஸ்பேச்சுலா எடுத்துகிட்டு கை வச்சு பிசைஞ்சிக்கிறேன். கை வச்சு ஒரு 2-3 நிமிஷம் பிசைஞ்சால் போதுங்க. நம்ம மாமூலாக கோதுமை ப்ரெட்டுக்கு ரொம்ப நேரம் பிசைவோம், அந்தளவுக்கு தேவையில்லை. இந்த அஸ்கு போட்டிருக்கனால நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே போல் இந்த மாவெல்லாம் நல்லா அமுத்தி விட்டு அப்படியே 1 hour அப்படியே வச்சிடலாம். நல்லா பொங்கி வரட்டும். இந்தளவு தண்ணி எனக்கு மிச்சம் ஆகிடுச்சு ஒரு கப்பில். 1 ஹவருக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், மாவு இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவு மைதா மாவு மாதிரி புசு புசுன்னு பொங்கலைங்க, ஆனால் நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த எப்பயுமே இந்த சோள மாவு கம்பு ராகியெல்லாம் ஒரு பிடிப்புக்கு வராதுங்க. இந்த அஸ்கு போட்டனால தான் ஓரளவுக்கு பிடிப்புக்கு வந்திருக்கு. இது நல்லா மடித்து மடித்து விட்டுக்கலாம். ஒரு பலகை வச்சுக்கிறேன். பலகையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படி இந்த நம்ம கலக்கி வச்சுருக்க மாவு எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு 2 தடவை இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் பிசையவும் தேவையில்ல, ரொம்ப நேரம் உருட்டவும் தேவையில்ல. நம்ம அந்த ப்ரெட்டு டின்னுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இதை போதும், அந்தளவுக்கு உருட்டினோம்னா வெடிப்பு இல்லாத மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். நம்ம எந்த மாவுமே போடல பாருங்கள், அதனால தான் இப்படி இருக்குது. ஆனால் ப்ரெட்டு சூப்பராக வருங்க. இந்த சமயத்தில் அவன் வந்து 180யில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிட்றேன். ப்ரெட்டு டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் போட்டு ஒரு ஸ்பேஸில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மாமூல் ப்ரெட்டு செய்யும்போது இந்த மாதிரி செய்துட்டு மறுபடியும் இது பொங்கி வர அளவு விடுவோம். இது அப்படியே வச்சுட்டு போகிறேன். இப்போ எள், பம்கின் சீட், சன்ஃப்ளவர் சீட்லாம் போட்டு நல்லா ஸ்பேச்செல்லாம் வச்சு அமுத்தி விட்டுறலாம். இல்லை ப்ரெட்டு பொங்கி வரும்போது எல்லாமே கீழே விழுந்துடும். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்றேன், மேலே ஷைனிங்காக இருக்கட்டும்னு. ஃபஸ்ட்டு அந்த நட்ஸ் எல்லாம் நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணுறேன். இப்போ அப்படியே எடுத்து போய் இது அவனில் வச்சிடலாம். எனக்கு 30 நிமிஷம் ஆச்சுங்க பேக் ஆக்கிறதுக்கு. 25 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சா நல்லாவே வந்துருச்சு. மேலே மறுபடியும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஒரு பட்டர் பேப்பர் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். அப்படியே ப்ரெட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா கூட பரவாயில்லைங்க. நானும் ஒரு 15 நிமிஷத்தில் எடுத்துட்டேன். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் ப்ரெட்டு. வெறும் சோள மாவு ப்ரெட்டுன்னா நம்ப முடியாது, அந்தளவுக்கு நல்லாவே இருக்குது. இந்த அஸ்க வச்சு செய்கிறது தான் ஃபஸ்ட்டு தடவை செய்தேன், நல்லா இருந்தது. நம்ம சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கோம், எண்ணெய் கம்மியாக போட்டிருக்கோம், எந்த வித மாவும் இது கூட கலக்க கிடையாது. வெறும் சோள மாவு வச்சு தான் செய்திருக்கோம். ப்ரெட்டு பாருங்கன்னா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் கூட ரொம்பவே நல்லா இருந்துருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஆரோக்கியமான ப்ரெட்டு ரெடி. Thank you.